இன்றைய நற்செய்தியினுடைய பின்னணி, இயேசு கிறிஸ்துனுடைய போதனையை கேட்க வரி தண்டுவோர், பாவிகள் இவர்கள் எல்லாம் வருகிறார்கள். இதை பரிசேயர்களும் பார்க்கிறார்கள். அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு கேள்வி எழுகிறது. பாவிகளும் வரி தண்டுவர்களும் இவர்கள் பின்னால் வருகிறாரே, இவருக்கு தெரியவில்லையா என்ற ஒரு கேள்வி அவருக்கு பரிசேயர்களுக்கு எழுகிறது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து இரண்டு உவமைகளை அவருக்கு சொல்லுகிறார். இந்த பகுதி தான் நமக்கு இன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. காணாமற் போன ஆட்டை பற்றிய உவமை அவர் சொல்லுகிறார். ஒருவர் 100 ஆடு வைத்திருக்கிறார். அந்த பாலைவனத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆடு காணாமல் போனால் மீதி இருக்கின்ற 99 ஆடுகளையும் விட்டுவிட்டு ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடித்து, அந்த ஆட்டை கண்டுபிடித்த பிறகு வீட்டிற்கு கொண்டு வந்து உறவுகளோடு அந்த கண்டுபிடித்ததனுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வார் என்ற ஒரு செய்தியை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து பாவிகளை ஏற்றுக்கொள்கிறார். பாவிகள் தன்னிடம் வருவதை நினைத்து இந்த உலகம் மகிழ்கிறது. பாவிகள் இயேசு கிறிஸ்துவின் மீது அன்பு கொண்டு வருகிறார்கள் என்பதை ஆழமாக இங்கே நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உவமை பரிசேயர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பலத்த அடியாக கூட இருந்திருக்கும். இயேசு அதிக அன்பு செலுத்துவது காணாமற் போன ஆட்டின் மீதா? 99 ஆடுகள் அது ஏற்கனவே சரியாக தான் இருக்கிறது. ஆண்டவரை பற்றி, ஆயனை பற்றி அது அறிந்திருக்கிறது. அது ஆயனோடு தான் இருக்கிறது. ஆனால் திசை மாறி போன அந்த ஆட்டை தேடி கண்டுபிடிக்கிற அந்த ஆயனை போல இயேசு கிறிஸ்து பாவிகளை ஏற்றுக்கொள்ளுகிறார். இது அவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் யூதர்கள் என்ன நினைத்தார்கள்? தாங்கள் தான் தேர்ந்து கொள்ளப்பட்ட இனம், கடவுள் தம்மீது தான் அதிக அன்பு செலுத்துகிறார். அவர்கள் மீண்டும் ஒரு பெரிய மறுவாழ்வை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதை விட கடவுளுடைய பார்வையில் இவர்கள் தான் மதிக்கத்தக்கவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் நினைத்திருக்கிறார். யூதர்கள் அவர்கள் நினைத்தார்கள். எனவேதான் அவர்கள் இந்த ஒரு கேள்வியை கேட்கிறார்கள், எப்படி அவர்கள் பாவிகளை ஏற்றுக்கொள்கிறார் என்று. ஆனால் இயேசு கிறிஸ்து வழி மாறி போன, திசை மாறி போன ஆடை எப்படி ஆயன் கண்டுபிடித்து மகிழ்ச்சி அடைந்தாரோ அதே போல விண்ணுலகில் இருக்கிறவர்களும் மகிழ்ச்சி கொள்வார்கள் என்ற ஒரு செய்தி அவர் சொல்லுகிறார். இரண்டாவது திராக்மா ஓமை. 10 திராக்மா வைத்திருக்கிற ஒரு பெண்மணி, அவர் ஒன்றை தொலைத்து விட்டார் என்றால் அவர் விளக்கை வைத்து தேடி அது கிடைக்கும் வரை தேடி அது கிடைத்ததும் அந்த மகிழ்ச்சியை தன்னுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொள்வார் அல்லவா? அதே போலதான் இந்த பாவிகள் இயேசுவிடம் திரும்பி வருவதை, இந்த பாவிகள் கடவுளிடம் திரும்பி வருவதை நினைத்து எல்லோரும் மகிழ்ச்சியில் கொண்டாடுவார்கள் என்பதை அவர் நமக்கு சொல்லுகிறார். இந்த காணாமற் போன ஆடு அல்லது காணாமற் போன திராக்மா. இந்த உவமைகள் நமக்கு சொல்லுகிற பாடம் என்ன? பல நேரங்களில் பெரும்பான்மையாக இருப்பவர்கள்தான் எல்லாம் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. பெரும்பான்மையை தான் நமக்கு முக்கியம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஆனால் தொலைந்து போன ஒரு ஆட்டிற்கு எப்படி அந்த ஆயன் அதிக அக்கறை எடுத்து தேடி கண்டுபிடித்து அது கிடைக்கும் வரை அவன் தேடி கண்டுபிடித்து மகிழ்ச்சி கொள்கிறானோ, அந்த தேவை நமக்கு இருக்கிறது. ஒரு கல்லூரியை எடுத்துக் கொள்ளுங்கள். 100 மாணவர்கள் இருக்கிறார்கள். 99 மாணவர்கள் நன்றாக படிக்கிறார்கள். ஆனால் ஒரு மாணவன் அதை சரியாக படிக்கவில்லை என்றால் அந்த ஆசிரியருடைய தேவை அந்த ஒரு மாணவனுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. அந்த ஒரு மாணவன் மீது அக்கறை கொண்டு அவன் படிப்பதற்கு அவர் அதிக நேரத்தை செலவிட்டு அவன் நன்றாக படிப்பதை அவன் நிரூபித்தால் அவருக்குரிய மகிழ்ச்சி எப்படி இந்த ஒரு ஆடு மீண்டும் திரும்பி வந்ததை போல அந்த ஆசிரியருக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா? சமுதாயத்தில் யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்களோ, ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்களோ, இந்த ஆடுகள் போல திசை மாறி இருக்கிறார்களோ, அவர்கள் மீது இருக்கிற அக்கறை இந்த சமுதாயத்தில் மகிழ்ச்சியும் ஆண்டவருடைய அவையில் ஒரு மகிழ்ச்சியும் நிறைவேறும் என்பதை இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து பாவிகளை தேடி வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து எளியவர்களை தேடி வந்திருக்கிறார். அவர்கள் இயேசுவிடம் வரும்பொழுது அவர் பெருமகிழ்ச்சி கொள்கிறார் என்ற செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.